நான் ஏற்கனவே சொன்னது போல கோட்டையும் கொத்தளமும் எவ்வளவு உயரத்துக்கு போறாங்களோ உழுகுறப்ப அவ்வளவு பலமா அடிபடும். நாங்கெல்லாம் தரையில நடக்கிறது, நாங்க ஜல்லிக்கட்டு மாடை பிடிச்சி தரையில நடக்கிற உங்களோடு நடக்கிற டீம் எப்போதும் உங்களோட இருப்போம். நீங்கள் நடந்து கூட்டிட்டு போனா நடந்து வருவோம், நீங்க பைக்கில் கூட்டிட்டு போனா பைக்கில் வருவோம், கையை பிடிச்சி வாக்கியா வரப்புல கூட்டிட்டு போனாலும் வாக்கியா வரப்புல வருவோம். நான் எப்போதும் சொல்லுவேன், அதிமுக என்ற இயக்கம், நான் இங்க இருக்கக்கூடிய கழக பொறுப்பாளர்களுக்காக ஜீவானந்தெல்லாம் மூத்தவர் வந்திருக்காரு, எங்க ஒன்றிய செயலாளர் எல்லாரும் இருக்கிறாங்க. நான் கழக பொறுப்பாளர், ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியுடைய பொறுப்பாளர்களுக்காக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தொகுதி அதிமுகவுடைய கோட்டை. ஏதோ ஒரு காரணத்திற்கு கடந்த கால ஆட்சியிலே நாம் தவறவிட்டிருக்கலாம். மாவீரன் அண்ணன் ஏவி அவர்கள் இருந்தவரை, வெங்கடாச்சலம் இருந்தவரை இந்த தொகுதியை, இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியை அவர் கம்பீரமாக வைத்திருந்தார். இன்றைக்கும் நான் அவரை நினைத்து பார்க்கின்றேன். அவர் வழியில அந்த கம்பீரத்தோடு மீண்டும் ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினரை நாம் இந்த சட்டமன்ற தொகுதிக்கு தேர்ந்தெடுத்தாக வேண்டும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். 100% அதற்காக நாங்கள் எல்லாம் உழைக்க தயாராக இருக்கின்றோம். ஆக இந்த கோட்டையாக இருக்கக்கூடிய இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியிலே அன்பு பொறுப்பாளர்களே, அதிமுக என்ற ஒரு இயக்கம் மட்டும்தான் NH ரோட்டை தாண்டி, ஸ்டேட் ஹைவேஸ் ரோட்டை தாண்டி, மண் ரோட்டை தாண்டி, முட்டு சந்தை தாண்டி, ரோடே இல்லாத ஊருக்கு போய் வாக்கியா வரப்ப தாண்டி நடந்து போனீங்கன்னா அங்க 50 வீடு இருக்கும். அங்க அதிமுக கொடி பறக்கிற கிளைக்கழகம் ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய வேரோடும் வேரடி மண்ணோடும் புரட்சி தலைவர் அம்மாவுக்காகவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்காகவும் அதிமுக கொடியை ஏற்றி கையிலே ரெட்டலையை அங்கே பச்சை குத்திருக்கின்ற தொண்டன் இருக்கின்ற வரை அதிமுக யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. உங்களோட நாங்கள் எப்போதும் இருப்போம் என்பதை மட்டும் சொல்லி 8:30 மணிக்கு உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கினேன். 10 நிமிஷம் நீங்க இப்போ வரைக்கும் நல்லா உற்சாகமா கை தட்டிட்டு இருக்கிறீங்க. இருந்தாலும் இதோடு உங்களுக்கு நான் நன்றி சொல்லி, தலைவர் நீ கொஞ்சம் உற்சாகமா இருக்க பேசலாம், அக்காலாம் வீட்டுக்கு போய் சாப்பிடணும். ஆமா, இதே ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில நெடுவாசல் பகுதியில போராடி கொண்டிருந்த பொழுது நேரா போய் தரையில உட்கார்ந்தது நாங்க அதிமுக. சேர்மனுக்கு தெரியும், இந்த நெடுவாசல்ல அந்த தம்பி இருந்தா வைகோ கூப்பிட்டாரு, நேரா போய் தரையில உட்கார்ந்து அங்கிருந்து முதலமைச்சர்கிட்ட போய் அங்க வேலை ஆசிரியரை கூட்டு போய் திட்டத்தை தடுத்து நிறுத்தணும். எந்த காலத்திலும் விவசாயிக்கு இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு அதிமுக அண்ணன் edappadi யார் உறுதுணையாக இருப்பார். தெம்பா இருங்க, தைரியமா இருங்க, அடுத்து அதிமுக ஆட்சி என்று சொல்லி.